Hi all, welcome to GDY'S kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன ரெசிபினா தட்டைப்பயிறுன்னு சொல்கிற காராமணி குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் அளவுக்கு தட்டைப்பயிறு, அதாவது காராமணி எடுத்துக்கிறோம். இதில் வந்து ஒரு 3 தடவை வந்து தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது வந்து இப்போ நான் வந்து ஊற வைக்காமல் போடுறதுனால ஒரு 6 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். தேவையான தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு 6 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். ஊற வச்சுட்டு நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா 3 விசில் விட்டால் போதும். நம்ம இது விசில் வரத்துக்குள்ளே அடுத்தது கிரேவிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு வடை சட்டியில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வந்து நார்மலாக நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி எடுத்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு 4 வெந்தயம். இதையெல்லாம் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கிறப்ப சீரக வாசமும் அரிசியும் நல்லா அதில் பொரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி அப்படியே லைட் ப்ரௌன் கலரில் மாறும், கொஞ்சம் பெருசாகி. சிம்லேயே வச்சு பண்ணணும், இல்லைன்னா கருகிடும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வறுத்து வந்துருச்சு. ஸோ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற விட்டுறலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். இது ஆறத்துக்குள்ளே அடுத்தது நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 5 பல் பூண்டு, இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு அந்த தக்காளியோட ஸ்கின் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி வதங்கிட்டு இருக்கிறப்பே கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும்.
இப்போ தக்காளி கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காயிலையும் பாதி தான் எடுத்திருக்கேன். நம்ம குழம்பு எவ்வளோ வைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் போட்டுக்கிட்டால் போதும். தேங்காய் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு இதை ஆஃப் பண்ணிடுங்க. இதுவும் ஆறட்டும். இப்போ ஆல்ரெடி நம்ம ஆற வச்சுருந்த அரிசி, சீரகம், வெந்தயம் இதையெல்லாம் வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இதை வந்து எவ்வளோ நைஸாக அரையுமோ அந்தளவுக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி அந்த மிக்சியும் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான ஒரு ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக தனியாத்தூள், அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு தண்ணி ஊற்றி. இது ஒரு சைடு வச்சுட்டு இப்போ மீண்டும் கடாயை பற்ற வச்சு அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு, 1/4 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம், அதே மாதிரி 4 4 வெந்தயம் போடுங்க. வெந்தயம் அதிகமாக போட்டிங்கன்னா குழம்புல கசப்பு தன்மை வந்துடும். இது கூடவே வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம் வந்து நான் 2ஆக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு வந்து இப்போ இதில் ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரணும். இப்போ நம்ம வேக வச்ச காராமணி வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்டு குழம்பும் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் ஊற்றிக்கிறேன். இது ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே நம்ம வேக வச்ச காராமணி இப்போ வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. நல்லா ஒரு தடவை கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து சொரக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் கத்திரிக்காவும் போட்டுக்கலாம். சொரக்காவையும் இந்த கொதிக்கிற குழம்புல போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். இது நல்லா இளம் சொரக்கான்றனால 5 நிமிஷம் கொதிச்சாவே போதும், நல்லா வெந்துக்கும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நல்லா குழம்பெல்லாம் பருப்பு காய் எல்லாம் வெந்து வந்துருச்சு. மேலே கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். இப்போது நம்ம தட்டைப்பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூடான சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.